நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு நூற்றி எண்பத்தி ஆறாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, Dindigul இலிருந்து சரியாக ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ரகு மற்றும் ஆனந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இளைஞர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு அந்த காலகட்டங்களில் தனது கிராமத்தில் இருந்து பக்கத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோப்பிற்கு ஒரு நள்ளிரவு நேரத்திற்கு சென்று அங்கு விளைந்திருக்கக்கூடிய மாங்கனி மற்றும் கொய்யா மேற்கொண்டு வந்து இளநீர்களை பறித்து ஒரு பகல் நேரத்தில் வந்து விற்பனை செய்து தன் செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன இடத்துல அந்த தோப்புக்குள் சுற்றி திரிந்த ஆன்மாவை கண்டு மிரண்டு போன திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு நூற்றி எண்பத்தி ஆறாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் Dindigul இலிருந்து சரியா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ரகு மற்றும் ஆனந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இளைஞர்களுக்கு தொண்ணூற்றி ஏழு அந்த காலகட்டங்களில் தான் பக்கத்து கிராமத்தில் ஒரு மாந்தோப்புக்கு போன இடத்துல இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குதுங்க. அதாவது இந்த ரகுவுக்கு வந்து சொந்த கிராமம் அதே கிராமம் தான். ஆனால் ஆனந்துக்கு வந்து இது சொந்த கிராமமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அவங்க பாட்டியின் கிராமத்திற்கு சின்ன வயசுல இருந்து வந்து போகும்போது தான் இந்த ரகுவின் பழக்கம் அறிமுகம் கிடைச்சி அவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் ஆயிடுறாங்க. மேற்கொண்டு வந்து இப்போ பாட்டி கிராமத்திலே இருந்து மேல்நிலை படிப்பு, அதாவது பதினொன்று பன்னெண்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தில் இருந்து தான் பள்ளி வந்து போய் வந்திருக்கிறாரு. அப்படி போகும்போது தனது பாக்கெட் மணிக்கு செலவுக்கு பணம் வேணும், பாட்டி தாத்தா வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பெற்றோர்கள் சொன்னதன் காரணமாக வந்து அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ண மாட்டாராம். புலம்பிக்கிட்டே இருக்கும்போது ரகு தான் ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரவின் ரகுவின் அவங்க அப்பா வந்து இது போல கூலி தொழிலாளியாகத்தான் இருந்து வராங்க. அந்த கிராமம் அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய தோப்புகளுக்கு வந்து வேலைக்கு போய் இளநீர், தேங்காய், மாங்காய் இது போன்ற பல வகைகளை இது காய்கனிகளை வந்து பறித்து கொடுத்து கூலி வாங்கிட்டு வரக்கூடிய நபராக இருக்கக்கூடிய காரணத்தினால் ரகுவுக்கும் கொஞ்சம் மரம் ஏற தெரியும். அந்த ஒரு காரணத்தினால ஆனந்திடம் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தோப்புகளுக்கு வந்து நான் உன்னை கூட்டு போறேன், நம்ம ரெண்டு பேரும் போவோம், எனக்கு நீ கம்பெனி மட்டும் கொடுத்தன்னா போதும், நான் மரம் ஏறி காய்கனிகளை வந்து பறித்து போடுறேன். அது ரெண்டு பேரும் காலையில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது டவுனுகளுக்கு போய் கொஞ்சம் விற்றோம்னா நம்ம ரெண்டு பேருக்கும் செலவுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்ததன் அடிப்படையில் சரின்னு சொல்லி ஆனந்தும் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா அவருக்கும் வந்து பாக்கெட் மணி தேவைப்படுது, பாட்டி தாத்தாவை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஒரு காரணத்தினால சரின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாத காலமாகவே வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தோப்புகளில் சின்ன சின்ன தோப்புகளில் ஒரு சின்ன சின்ன திருட்டுகளை வந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்படி இருந்த இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் சினிமாவுக்கு போகணும், மேற்கொண்டு வந்து நல்லா செழிப்பாக வாழணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்திற்கும் ஒரு எண்ணம் வருது, ரகுவிற்கும் ஒரு எண்ணம் வரக்கூடிய காரணத்தினால ரகு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கிராமத்திலிருந்து பக்கத்து கிராமத்தில் வந்து நிறைய மாங்கனி மேற்கொண்டு வந்து கொய்யாக்கனிகள் மேலும் இளநீர் தேங்காயெல்லாம் பறித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு காசுக்கு விலை போகும். நிறையா ஒரே தோப்புக்கு போகலாம், ஒரே நாளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறித்தாலே போதும், ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரகு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. உடனே ஆனந்தும் அதை சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறாரு. அன்று எல்லாம் பள்ளிக்கூடமெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதற்கப்புறம் வந்து ஒரு இரவு நேரத்துக்கு அதே போல் வந்து ஒரு பத்தரை பதினோரு மணி அளவில் வந்து ரகு வந்து சிக்னல் கொடுக்குறாரு. ஆனந்த் வந்து பாட்டி தாத்தா ஒரு அறையில் தூங்கிட்டு இருக்கும்போது நைஸாக எழுந்து யாரிடமும் சொல்லாமல் வழக்கம் போல் வந்து ரகுவோட வந்து போகிறாரு. ரகு வந்து ஒரு சைக்கிள் ஒன்று வச்சிருக்கிறாருங்க. அந்த சைக்கிளில் தான் ரெண்டு பேருமே போகிறாங்க. ஒரு ஆத்துக்கரையெல்லாம் கடந்து அதற்கப்புறம் தாங்க வந்து பக்கத்து கிராமத்திற்கு வந்து போக வேண்டிய ஒரு அமைப்பில் இருந்திருக்குது. அந்த ஒரு காரணத்தினால பக்கத்து கிராமத்துக்கு போய் இந்த ரகுவுக்கு தெரிஞ்ச ஒரு தோப்புக்குள்ளே உள்ளே என்ட்ராகிறாங்க. அங்கே வந்து கம்பி வேலிகள் இதெல்லாம் போட்டிருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு சின்ன கேப் இருக்குது. அந்த கேப்பு வழியாக வந்து சைக்கிளை வெளியில் நுப்பாட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் தோப்புக்குள்ளே போகிறாங்க. தோப்புக்குள்ளே உள்ளே போய் முதல்ல வந்து தென்னை மரங்கள் மேற்கொண்டு வந்து கொஞ்சம் போனோம் அப்படின்னா இந்த கொய்யா மரங்கள் அப்படியே வந்து அங்காங்கே வந்து கொஞ்சம் மாமரமும் இருக்கும். கொஞ்சம் பெரிய தோப்பாகத்தான் அந்த தோப்பு வந்து இருந்து வருது. சரி உள்ளே போகலாம்னு சொல்லிட்டு அந்த நள்ளிரவு நேரத்துக்கு உள்ளே போய் யார் நம்ம ரகு தாங்க ஒவ்வொரு தென்னையாக ஏறி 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 என்ன பண்ணுறாரு, இளநீரை வந்து கொஞ்சம் பறித்து போடுறாங்க. மேற்கொண்டு வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த கொய்யாக்கனிகளை வந்து நம்ம ஆனந்த் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. இன்னும் கொஞ்சம் போனோம்னா மாமரமும் இருக்குது, அதையும் பறிச்சிடுவோம், நமக்கு ஒரே இடத்துல வந்து பயங்கரமான ஒரு வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த தோப்புக்குள்ளே வந்து ஒரு மயான அமைதி வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. அந்த காலகட்டங்கள்ல அந்த நேரத்தில் வந்து ஆந்தையும் அந்த இடத்துல ஒரு அலறக்கூடிய ஒரு சத்தம் மாதிரி வந்து கேட்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் திடுக்கிட தோணுது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இது வரைக்கும் இவங்க அந்த ரெண்டு மாத காலமாக வந்து அவங்க கிராமத்தில் உள்ள போன தோப்புக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு நிசப்தமான ஒரு அமைதி இருந்ததும் கிடையாது, ஆந்தை அலர்னதும் கிடையாது. இந்த அனுபவம் வந்து இவங்களுக்கு வந்து புதுசாக இருக்குது, கொஞ்சம் பயமும் வந்துடுது. ரெண்டு பேருமே கொஞ்சம் பயந்தாலும் வந்து சரி இப்போ தானே வந்திருக்கிறோம், கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாம், அது வாட்டுக்கு இன்னும் பண்ணிட்டு போகுது, அலறிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றியும் சிந்திக்காமல் அந்த நள்ளிரவு வேளையில் வந்து அவர் வாட்டுக்கு இளநியை மேலே இருந்து பறித்து போட, இங்கே நம்ம ஆனந்த் வந்து கொய்யாக்கனிகளை வந்து ஒரு கோணிப்பை சாக்கில் வந்து போட, ஏன்னா இவங்க வந்து தெளிவாக ஒரு ரெண்டு சாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் இதை மூணு ஐட்டங்களையும் வந்து கொஞ்சம் நிறச்சி கொண்டு போயிடலாம், மாங்கனி கொய்யா மேற்கொண்டு வந்து இளநியை வந்து நிறச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இவங்க வந்து அவங்க வாட்டுக்கு எதை பற்றியும் சிந்திக்காமல் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரியாக ஒரு ஐந்து நிமிடம் கழித்ததுக்கப்புறம் ஒரு ஆண்மகன் வந்து கோரமாக வந்து ஏங்கி ஏங்கி அழுவது ஒன்று ஒரு அழுகுரல் சத்தம் வந்து கேட்குதுங்க. தெளிவாக கேட்குது. யாருக்கு? ரெண்டு பேருக்குமே கேட்குது. மேலே இருக்கக்கூடிய ரகு வந்து அப்படியே அந்த தென்னையை வந்து அப்படியே பற்றி கொண்டு அப்படியே பிடிச்சுக்கிட்டு அப்படியே பயத்தோட சுற்றி முற்றி பார்க்குறாரு. கீழே இருக்கக்கூடிய ஆனந்துக்கு வந்து இந்த சத்தம் எங்கேருந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியலை. ஏன்னா அந்த தோப்புலேயே வந்து அலறுவது போல தெரியுது. ஒருவேளை தோப்புக்கு வந்து பாதுகாப்புக்கு வந்து யாரும் இருக்கிறாங்களா, அவங்க தான் ஏதாவது நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்துக்கும் ஒரு பயம். இல்லைன்னா ஆந்தை அலறுவது தான் இப்படி கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து என்னென்னவோ நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு திசையும் நோக்கி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு விஷயத்தை வந்து மேலே தென்னையில் இருக்கக்கூடிய ரகு வந்து நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மாந்தோப்பு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பகுதி கிட்ட ஒரு தென்னை மரத்துக்கு கீழேயும் அந்த மாங் மரத்துக்கிட்டையும் வந்து ஒரு நபர் வந்து உட்கார்ந்து அழுவது போல வந்து தத்ரூபமாக வந்து தெரியுது. என்னடா இது, யாரோ அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இது வந்து ஒரு நிலா வெளிச்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல முறையில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால ரகுவும் வந்து அந்த தென்னை மர உயரத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து தெளிவாக அதை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க முடியுது. ஆனால் ஆனந்துக்கு வந்து எங்கே இருந்து அந்த அழுகுரல் சத்தம் வருது, என்ன ஏதுங்கிறது தெளிவாக தெரியலை. காரணம் என்னென்னா, நிலா வெளிச்சம் இருந்தாலும் வந்து அவர் கொஞ்சம் தரையோட தரையாக நிற்பதுனால வந்து கொஞ்சம் இருள் சூழ்ந்து இருக்குது. ஆனால் இதை வந்து தெளிவாக வந்து நம்ம ரகு பார்த்துட்டாரு. பார்த்துக்கிட்டு ஆனந்தை வந்து ஒரு அஸ்கி வாய்ஸில் டேய் டேய் அங்கே யாரும் இருக்காங்கடா இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எங்கே எங்கன்னு சொல்லி அஸ்கி வாய்ஸில் இங்கே இருந்து ஆனந்தும் வந்து பதில் குரல் கொடுக்குறாரு. மேலே இருந்து கம்யூனிகேட் வந்து சரியாக பண்ண முடியலை. காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லிட்டோம்னா இங்கே அழுதுகிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து நம்மளை நோக்கி வந்து தாக்கிடுவாங்களோ என்னவோ ஏதோ, இது வந்து இந்த தோப்பின் காவலாளியார் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ நினைக்கிறாரு யாரு, ஆனந்த். ஆனால் ரகுவுக்கு வந்து இது தெளிவாக தெரியுது, அங்கே இருக்கக்கூடியது ஒரு உருவம், அது நபர் கிடையாது அப்படின்ட்டு. காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து தெளிவாக தெரியுது, கரு கரு கருன்னு ஒரு வித்தியாசமான சேஃபில் வந்து இருப்பது போல வந்து தெளிவாக தெரியுது. இதை பார்க்கும்போது வந்து மிரண்டு போய் ரகு வந்து சரி வேமா கீழே இறங்கிடலாம்ட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இங்கேருந்து போயிடுவோண்டா, எல்லாம் தூக்குடா தூக்குடா போலாண்டா அப்படிங்கும்போது வந்து என்ன என்ன அப்படின்ட்டு தான் வந்து ஆனந்த் வந்து ஒரு பதட்டத்தில் கேட்குறாரு. ரகு வேமா இறங்குறத பார்க்கும்போது எதையோ பார்த்துட்டான் பார்த்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த உருவம் வந்து அழுகுரலை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டு வந்து எழும்புதுங்க. கொஞ்சம் வந்து சாதாரண ஒரு மனிதன் எழும்புவது போல இல்லாமல் கொஞ்சம் கூட ஒரு நாலஞ்சு அடி எந்திரிப்பது போல தெளிவாக தெரியுதுங்க. பனை மரத்திற்கு கால் வாசிக்கு பாதிக்கு வந்து அந்த தென்னை மரத்துக்கு பாதி பாதிக்கு கால் வாசிக்கு ஏறுவது போல எந்திரிப்பது போல இருக்குது. இதை பார்க்கும்போது ரகு வந்து மிரண்டு போய் டே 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 இங்கேருந்து போடா போடா கிளம்புடா கிளம்புடா ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து இறங்குறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த உருவமானது அங்கிருந்து ஓடி வருவது போல இருந்திருக்கு. யாரை நோக்கி? தரையில் இருக்கக்கூடிய ஆனந்தை நோக்கி. உடனே வந்து ரகு வந்து டே இங்கிருந்து போடா போடா அப்படிங்கும்போது எங்கடா போக சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்துக்கு பதட்டம் தான் வந்து கிரியேட் ஆயிருக்கு. காரணம் என்னன்னா, அவருக்கு எங்க இருந்து எந்த உருவம் வருதுன்னே தெரியவே இல்லை. அந்த ஒரு பயத்திலே வந்து அப்படியே உத்து சுத்தி முத்தி அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. இவங்க வந்து டார்ச் லைட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு டார்ச் லைட் மட்டும்தாங்க இருக்குது. அந்த ஒரு டார்ச் லைட்டும் வந்து ஆனந்திட்ட இருக்குது. அப்படியே சுத்தி முத்தி அடிச்சு அடிச்சு பார்க்குறாரு. ரகு வந்து பாதியோட உட்காந்துக்கிட்டு டேய் இங்கிருந்து போடா கிளம்புடா உன்னை நோக்கி தாண்டா ஓடியாருது அப்படிங்கும்போது எங்கிட்டு ஓடனே தெரியாம வந்து உடனடியாக அந்த இளநி இளநி எல்லாம் போட்டுட்டு அப்படியே அந்த தேங்காய் எல்லாம் போட்டுட்டு அப்படியே ஓடுறாருங்க. எந்த திசையை நோக்கி ஓடுறோம்னே தெரியாம வந்து ஓடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகி போச்சு அப்படின்னா நேராக வந்து அந்த கம்பி வேலியை வந்து ரீச் ஆயிட்டாருங்க. ஏன்னா அவங்க உள்ள என்ட்ரானாங்க இல்லையா, ஒரு ஓரத்துல வந்து கம்பி வேலி வந்து ஒரு மாதிரி சேதப்பட்டு இருந்தது இல்லையா, அந்த பகுதியை நோக்கி வந்து போய் வெளியிலையும் போயிடுறாருங்க. வெளியில போகும்போது வந்து ஒரு நிமிஷம் அப்படியே வந்து அமைதியாக அந்த இடத்துல நிற்கிறாரு. வெளியில போய் கம்பி வேலிக்கு அந்த தோப்புக்கு வெளியில போய் என்னடா இது ரகுவை காணுமே, மரத்துல இருந்தா ஓடு ஓடுன்னா நம்ம வாட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கும்போது மறுபடி மேற்கொண்டு வந்து அந்த தோப்புக்குள்ள வந்து அந்த தென்னை ஓலைகள் வந்து ஆடக்கூடிய சத்தம், அந்த ஒரு அலறல் சத்தம் மாதிரி ஆந்தை அலறுவத சத்தமும் இதெல்லாம் வந்து கேட்குது. வண்டு ரீங்காரம் விட்டுக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு நிசப்தமான அமைதியான இடத்துல இப்போ இந்த சத்தமெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவராக கேட்கும்போது வந்து பக்கு பக்குன்னு இருந்திருக்கு யாருக்கு, ஆனந்துக்கு. அப்படியே வந்து உள்ளேயே வந்து எட்டி எட்டி பார்க்குறாரு, நம்ம நண்பன் வாரானா என்னன்னு சொல்லிட்டு. கையில் வச்சிருந்த அந்த டார்ச் லைட்டும் வந்து எப்படியோ மிஸ் பண்ணிட்டாரு. ஓடி வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால எங்கிட்ட மிஸ் பண்ணிட்டேன், இப்போ இதை போய் எங்கே தேடா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோப்புக்கு வெளியில நின்னே அவங்க குலதெய்வத்தை வந்து மனசார வேண்டாருங்க. ஒரு அம்மன் சாமி தாங்க, பச்சை அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மன் தெய்வம் தான் இவங்களுக்கு வந்து ஆனந்த் அவங்க குடும்பத்துக்கு வந்து குலதெய்வமாக இருந்து வருது. அம்மா பச்சையம்மா நீ தான் காப்பாற்றணும்மா, என்னம்மா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே நாங்கன்னு சொல்லிட்டு அழுகையே வந்துருச்சுங்க. ஏன்னா அந்த இடத்துக்குள்ள வந்து ஏன்னா எந்த திசையில இருந்து யார் ஓடி வந்தாங்க விரட்டினாங்கன்னே தெரியாது. இப்போ வெளியில வந்து நிற்கிறாரு. அஞ்சு நிமிஷமா நின்றுகிட்டு இருக்காரு, நண்பரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டத்துல மாட்டிக்கிட்டானோ மாட்டிக்கிட்டா அடி பின்னிடுவாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே பதட்டத்திலே நின்றுகிட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. ஆ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொத்துன்னு ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. கேட்கும்போது வந்து ஒருவேளை இது வந்து என்னவா இருக்கும், நம்ம நண்பன் மேலே இருந்து மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டானா, அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ இளநியை பறிச்சு போடும்போது யார் மேலேயும் விழுந்துருச்சா என்ன ஏதோன்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டத்திலே நிற்கிறாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அங்கேயே நிற்கிறாரு. ஒரு அமைதியான ஒரு சூழல் இருக்கு. யாரோ ஒரு நபர் புலம்பிக்கிட்டே இருப்பது போல இருக்குது. நல்லா காது கொடுத்து கேட்கும்போது இது ரகுன்னு தெரிஞ்சுக்கிடுது. இருந்தாலும் உடன் வந்த நண்பரை வந்து நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை மனை மனசார வேண்டிக்கிட்டு அந்த கம்பி வேலி ஓரத்தில் வந்து அப்படியே போறாருங்க. அப்படி போகும்போது காலுக்கு ஏதோ தட்டுப்படுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து அது பேட்டரி லைட்டு தாங்க. இவர் கொண்டு வந்தது தான். கொஞ்சம் வெளிச்சம் இருந்தாலும் வந்து ஒரு பதட்டத்தோடு இருக்காரு. அந்த டார்ச் லைட்டை வந்து ஓடி வரும்போது வந்து ஆன் பண்ணாமல் ஓடி வந்திருக்காரு. அதனால் இப்போ கீழே இறக்குது. அதை எடுத்துக்கிட்டு ரெண்டு தட்டு தட்டி ஆன் பண்ணி தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த பாதையை நோக்கி அப்படியே திசை தெரியாமல் அப்படியே உள்ளே போகிறாருங்க. உள்ளே போகும்போது வந்து ஒரு தூரத்தில் யாரோ ஆண்மகன் அழுவது போல வந்து மறுபடி தெளிவாக கேட்குது. ஆந்தை அலறக்கூடிய சத்தம் கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் இருக்குது. என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தம் எங்கே கேட்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கே போயிடக்கூடாது, ஏன்னா இதே போல சத்தம் கேட்டுச்சு, அது வேற ஏதோ ஒன்று. ஏன்னா இப்போ இவருக்கு வந்து தெரியுது கண்டிப்பாக இது ஒரு மனிதனாக இருக்க வாய்ப்பு இல்லை, நம்ம நண்பனுடைய முனங்கல் சத்தம் கேட்குது, அது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த முனங்கல் சத்தத்தை அப்படியே நோக்கி போகும்போது தெளிவாக போய் பார்க்குறாருங்க. அதே தென்னை மரம் தான், இளநீ எல்லாம் பறித்து கிடக்குது, மாங்கனி இதெல்லாம், அதாவது இந்த கொய்யாக்கனி எல்லாம் பறித்து இவர் வந்து சாக்கில் போட்டார்ல, இதெல்லாம் அப்படியே கிடக்குது. பக்கத்தில் வந்து கீழே விழுந்து கிடக்குறாருங்க. யாரு? நம்ம ரகு.
அப்படியே புலம்பிக்கிட்டே உருண்டுகிட்டு இருக்கிறாரு. என்னாச்சுடா என்னாச்சுடா அப்படிங்கும் போது வந்து, டேய் என்னை இங்கேருந்து தூக்குடா, என்னை அங்கேருந்து யாரோ இழுத்து போட்ட மாதிரி இருக்குடா, என்னை இங்கேருந்து தூக்குடா, இங்கே நிற்க வேண்டாம், போண்டா போண்டான்னு சொல்லி வலியோட வந்து வேதனையோட வந்து ரகு வந்து சொல்கிறாரு. உடனே வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் போல்டான நபராகத்தான் ஆனந்த் வந்து இருந்து வராரு. சரி நம்ம தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கும்போது வந்து காலை வந்து கீழே தரையிலே ஊன மாட்டேங்கிறாருங்க. யாரு? ரகு. ரகுவுக்கு வந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சுங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா யாரோ மரத்துல இருந்து கீழே இழுத்துருக்குறாங்க. பாதி மரத்துல இருந்தானே நம்ம பார்க்கும்போதே பாதி மரத்துக்கு மேலே ஏறி யார் அப்படி இழுத்து போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோட வந்து என்னாச்சுடா இப்படி நடந்துருச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து தோளில் தூக்கி போட்டு அந்த சைக்கிளில் வந்து கம்பி வேலி வழியா எப்படியோ ரொம்ப சிரமப்பட்டு தான், ஏன்னா ஒரு ஆள் உள்ள நுழைஞ்சு தான் போகணுங்க, அதுவும் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அது வழியாக தான் இவங்க போயிருந்துருக்கிறாங்க. இப்போ சாக்கு பையனா அந்த கம்பி வேலிக்கு அங்கிட்டு போட்டுக்கலாம், நம்ம ரகுவை தூக்கி போட முடியாது, ஏற்கனவே எலும்பு முறிவு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு வழியாக வந்து ரகு வந்து வேதனைப்பட்டு வெளியில் போட்டிருக்காங்க. போட்டுட்டு ஆனந்த் வந்து அப்படி வரலாம்ங்கும் போது வந்து ஒரு அகோரமான ஒரு சிரிப்பு சத்தம், அதுடன் சேர்ந்து ஒரு அழுகை சத்தமும் வந்து அந்த தோப்புக்குள்ளே தெளிவாக கேட்குது. ஒரு நிமிஷம் அப்படியே பதட்டத்தோடு அப்படியே பின்னாடி நின்று யார் நிற்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க ஆனந்த். அந்த இடத்துல யாருமே இல்லை. வாடா வாடா சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஊர்ந்து போறாருங்க ரகு அந்த சைக்கிளை நோக்கி. உடனே விறுவிறுவிறுன்னு சொல்லிட்டு ஆனந்தும் வந்து அந்த கம்பி வேலி வழியாக வந்து உள்ளே நுழைஞ்சு ஒரு நிமிஷம் அப்படியே அந்த தோப்பை வந்து பார்க்குறாருங்க. அந்த தோப்பே வந்து மயான அமைதியோடு இருக்குது. ஒரு ஆண்மகன் மற்றும் அழுகுரல் சத்தம் சிரிப்போடு இப்போ கலந்து கேட்குது. அப்படியே திடுக்கிட்டு என்னடா அது அப்படிங்கும்போது வந்து இங்கே நிற்கவே வேண்டாம்டா, இது ஆபத்தான இடமா இருக்குடா, நம்ம இங்கே வந்திருக்கவே கூடாது, வா முத என்னை எப்படியாவது இங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அலேக்கா எப்படியோ தூக்கி அந்த வண்டி கேரியலில் வச்சு ஆனந்த் தாங்க உருட்டிக்கிட்டே வர்றாரு. ஏன்னா சைக்கிள் அடிக்க முடியல. அவர் காலையும் வந்து கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா காலில் வந்து பிளட்டு எதுவுமே வரலங்க. ஆனால் மேலே இருந்து கீழே விழுந்ததில் வந்து எலும்பு முறிவு பயங்கரமாக இந்த இடது காலில் வந்து ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த சைக்கிளை வந்து உருட்டிக்கிட்டே ஆனந்துடைய ஆனந்த் வந்து அந்த ரகுவின் காலை வந்து பிடிச்சிக்கிட்டே அப்படியே வந்து கிராமத்தை நோக்கி போகிறாங்க. அந்த ஆற்றுக்கரையோரத்தில் போகும்போதும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. காரணம் என்னன்னா அந்த தோப்புல சிரிக்கக்கூடிய சிரிப்பு அழுகுரல் சத்தம் வந்து அந்த ஆற்றுக்கரையோரத்துலலாம் அப்படியே கேட்டிருக்குதுங்க. அப்படியே பதட்டத்தோடயே வந்து ஒரு வழியாக வந்து கிராமத்தை வந்து நோக்கிட்டாங்க, நோக்கி வந்துட்டாங்க. வரும்போதெல்லாம் சும்மாலாம் வரலங்க. ஆனந்த் வந்து தனது குலதெய்வமான அந்த பச்சையம்மனை வந்து வேண்டிக்கிட்டே இருக்கிறாரு. அதுபோக வந்து ரகு வந்து முருகனை வந்து நல்லா வழிபடக்கூடிய ஒரு நபராக இருந்து வர்றாரு. முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு பதட்டத்திலே தாங்க இருந்திருக்கிறாங்க. எப்படியோ வந்து வீடு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வர வந்து உள்ளே கொண்டு போகணும், என்ன ஏதுன்னு தெரியாமல் வந்து இறக்கி அவங்க வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய திண்ணையில வந்து ரகுவை வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் வேதனை தாங்கி கூட எப்படியாவது உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிடுற அப்படிங்கும்போது, டேய் டேய் நீ எப்படியாவது வீட்டுக்கு போயிடுறா, ரெண்டு பேரும் நேரத்துக்கு போனோம்னா எங்கே போனோம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பாங்க, என்னடா செய்ய அப்படிங்கும்போது எப்படியாவது சமாளிச்சுக்கலாம், சினிமாவுக்கு போனோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்ணூற்றி ஏழு அந்த காலகட்டங்களில் வந்து சினிமாவுக்கு வந்து பெரும்பாலும் கிராமத்தை சார்ந்த நபர்கள் வந்து அப்படி நள்ளிரவு நேரத்துக்கு வந்து போய் வந்து இருப்பது வழக்கம் தாங்க. அந்த ஒரு காரணத்தில் எப்படியாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம், வீட்டில் ரெண்டு திட்டு அடியோடனாலும் போயிடட்டும், ஆனால் கண்டிப்பாக வந்து கால் எலும்பு முறிஞ்சிருச்சு, இப்படித்தான் நடந்ததுன்னு சொன்னோம்னா நம்மளை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரு நம்ம ரகு வந்து சொல்லியிருக்காருங்க. சரின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து பதட்டத்தோட வந்து ரகுவின் வீட்டு கதவை தட்டும் போது அவங்க அப்பா அம்மா எழுந்துட்டாங்க. எழுந்து வந்து என்னப்பா நேரத்துக்கு வந்திருக்க, எங்கப்பா போய் சுற்றிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே தான் அவங்க அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க. அடிக்கடி இப்படி தான் நள்ளிரவு நேரத்துக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு, எங்கே தான் போயிட்டு வரேன்னு தெரியலையப்பா அப்படிங்கும்போது சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம்ப்பா, வரும்போது சைக்கிளில் வரும்போது நம்ம ரகு வந்து கீழே விழுந்துட்டான், சைக்கிளை வந்தால் ஓட்டினா நான் பின்னாடி இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ சொல்லி சமாளிக்கிறாங்க. காலை பார்க்கும்போது எலும்பு முறிஞ்சிருச்சு அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு. ரகுவின் ஃபேமிலியில் வந்து திட்டிருக்காங்க, உனக்கு எதுவும் அடி இல்லையாப்பா அப்படிங்கும்போது நீ தெளிவாக இருக்கியே அப்படிங்கும்போது வந்து நான் எப்படியோ வந்து ஸ்லிப்பாகி குதிச்சிட்டேன், ஆனால் ரகு தான் கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லி சமாளிச்சுட்டாங்க. அப்படி சமாளித்து வீட்டில் வந்து திட்டி விட்டு தான் அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்துருக்காங்க. ரகுவுக்கு வந்து மறுநாள் வைத்தியம்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. மேற்கொண்டு வந்து ஆனந்த் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாட்டி தாத்தாவும் திட்டிருக்கிறாங்க. காலையில் விடிஞ்ச உடனே ரகுவை போய் முத வேலையை போய் பார்த்து என்ன செய்கிறார் நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு நினைக்கும் போது காலையில் போய் பார்க்கும்போது அங்கே ஒரு நாட்டு வைத்தியரும் வந்து இருந்திருக்கிறாருங்க. ஆமாங்க, தொண்ணூற்றி ஏழு அந்த காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரி எலும்பு முறிவுகளுக்கு வந்து நாட்டு வைத்தியம் வந்து கிராமப்புறங்களில் வந்து பார்ப்பது வந்து வழக்கமாக இருந்து வந்திருக்குது. அந்த ஒரு காரணத்தினால வீட்டிலேயே வச்சு வைத்தியம் வந்து வைத்தியர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்போ துள்ளி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. காய்ச்சல் வேறு பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் போகும்போது காய்ச்சலுக்கு மட்டும் நீங்கள் என்னங்கிறத பார்த்துக்கோங்க, ஒருவேளை அந்த பதட்டத்தில் பயத்தில் தான் இருக்கும், இந்த அடிபட்ட ஒரு காரணத்தினால தான் வந்திருக்கும், வேற ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து போயிட்டாருங்க. அந்த நாட்டு வைத்தியர் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து இது போல் வந்து கெட்டு மாற்ற அந்த நாட்டு வைத்தியம் பார்ப்பதில் வந்து ஈடுபடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து நண்பரும் வந்து ஆறுதல் கொடுத்துட்டு ஆனந்த் வந்து பள்ளிக்கூடம் வந்து போயிட்டாருங்க. ஏன்னா அவரும் வந்து பதினொன்று படிக்கிறார் இல்லையா, அவருடைய படிப்பையும் பார்க்க போயிட்டாருங்க. இப்படியே வந்து ஒரு நான்கைந்து நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குதுங்க. ஆனால் இரவு நேரத்துக்கு வந்து ரகு வந்து சரியாக தூங்குவதே கிடையாதாங்க. நள்ளிரவு நேரத்துக்கு வந்து அப்படியே கத்தி கத்தி எழும்புறது வந்து வழக்கமாக வாடிக்கை வந்து இருந்திருக்குது. ஆனால் காய்ச்சலும் வந்து விடவே இல்லை. நாட்டு வைத்தியருக்கே வந்து கொஞ்சம் யோசனை வந்துருச்சு. ஏன்னா இது போல் வந்து காய்ச்சல் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், இப்படி மாறி மாறி வந்து ஒரு வாரமாக வரைக்கும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சரியாக வந்து சாப்பிடவே முடியலை. இவரால் வந்து வைத்தியமும் பார்க்குறதுக்கு ரகுவின் உடம்பு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்க, என்ன இதுங்கிறத வந்து முத பாருங்க அப்படிங்கும்போது சாதாரண காய்ச்சல் தான் சொல்கிறாங்க. ஏன்னா காய்ச்சலுக்கு வந்து அந்த மருந்து மாத்திரை கொடுப்பதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளினிக்ல இருந்து வந்து எட்டி பார்த்துட்டு போகும்போது வந்து சாதாரண காய்ச்சல் தான், ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து யோசனையில தான் போயிருக்காங்க. நள்ளிரவு நேரத்துக்கு அடிக்கடி வந்து திடுக்கிட்டு திடுக்கிட்டு எந்திரிச்சு என்னென்னவோ புலம்புறாருங்க ரகு. அதெல்லாம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும்போது, பெற்றோர்கள் பார்க்கும்போது, ஆகா இது ஏதோ பார்த்து பயந்த மாதிரி தான் இருக்குது, பயந்த கோளாறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே இவ்வளோ விஷயம் நடக்கும்போது ஆனந்துக்கு மட்டும் சும்மா இல்லைங்க. ஆனந்துக்கும் வந்து ஒரு நான்கு நாள் நல்லா இருந்தாலும் அந்த நான்கு நாள் கழிச்சு வந்து ஒரு அஸ்கி வாய்ஸில் வந்து அவர் கனவுலையா இல்லை என்னன்னு தெரியல, அவருடைய அறையில் வந்து, ஏன்னா பாட்டி தாத்தா ஒரு அறையிலையும் இவர் வந்து ஒரு அறையிலையும் தாங்க படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனந்துக்கு வந்து ஒரு அஸ்கி வாய்ஸில் காதோரத்தில் வந்து, தோப்புக்கு வா, நீ தோப்புக்கு வா, தென்னை மரத்தில் ஏறி இளநீ இருக்கு பாரு, இங்கே வந்து ஏறு, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்கி வாய்ஸில் வந்து அப்படியே வந்து ஆனந்தின் காதில் வந்து கூப்பிடுற மாதிரியே இருந்திருக்குதுங்க. பயந்து பயந்து ஆனந்த் வந்து திடுக்கிட்டு எந்திரிச்சிருக்கிறாங்க. இந்த நான்கு நாள் கழிச்சு அதை வந்து பாட்டி தாத்தா பார்த்து, என்னடா இவனும் ஒரு மாதிரியா இருக்கிறான், இவன் ஃப்ரெண்டு கீழே விழுந்து கிடக்கிறான், இவன் இப்படி பயந்துட்டு இருக்கானே, என்ன ஏதுங்கும் போது ரெண்டு வீட்டு பே பேரண்ட்ஸும் வந்து, அதாவது ஆனந்துடைய பாட்டி தாத்தாவும் சரி இந்த ரகுவை போய் பார்க்கும்போது வந்து அவங்களும் வந்து இப்படி புலம்பிக்கிட்டே இருக்காங்கும் போது ரெண்டு பேரும் ஏதோ செஞ்சுருக்காங்கப்பா, என்னங்கிறத பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு ஆனந்தை வந்து ரகுவின் வீட்டில் உட்கார வச்சு அதட்டி கேட்கும்போது வந்து ஆனந்தும் சரி ரகுவும் சரி ஒத்துக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது போல நடந்துச்சு அப்படிங்கும்போது அதனால தான் வந்து படுத்த படுக்கையாக கிடக்கிறான், எந்திரிக்க முடியாமல் கிடக்கிறான், ஏன்னா காய்ச்சல் இருக்குது, அது விட்டால் தான் வைத்தியமே பார்க்க முடியும்னு வைத்தியரும் கோச்சிக்கிட்டு போயிட்டாரு, இதை முதல் சரி பண்ணுங்கன்ட்டு போயிட்டாரு. நம்ம ஆனந்தும் இப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு இந்த பெரியவங்களும் சரி அந்த வீட்டு பெரியவங்களும் ஒரு முடிவு எடுத்து சரி பச்சையம்மன் கோயிலுக்கு வந்து போகலாமா அப்படிங்கும்போது வந்து ஆனந்தை வந்து பச்சையம்மன் கோயிலுக்கு கூட்டுட்டு போகும்போது அந்த குலதெய்வம் சாமி ஆடி கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த தோப்புல வந்து இவங்க வயசை வந்து அடுத்த ஒரு ரெண்டு வயசுங்க, அதாவது இவங்களை விட ஒரு ரெண்டு வயசு மூத்த ஒரு ஆன்மா, இவங்க வயசை ஒத்து போகிற மாதிரி ஒரு ஆன்மா வந்து அந்த தோப்புல சுற்றி அலையுது. அந்த ஆன்மா தான் இவங்களை வந்து தன் துணைக்கு வந்து கூட்டு போயிடணும், தான் தோப்புக்குள்ளே வந்து இவ்வளோ வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா தான் வந்து அந்த நபரை வந்து தென்னந்தோப்புல இருக்கும்போது ம மரத்தில் இருக்கும்போது பாதியிலே வந்து கீழே இழுத்து போட்டிருக்கு. உயிர் போகும்னு நினச்சிருக்கு, துணைக்கு கூப்பிடலான்னு, ஆனால் எப்படியோ தப்பிச்சிட்டான். ஆனால் இவன் என்ன மனமுருகி மனசார கூப்பிட்ட ஒரு காரணத்தினால இவனுக்கு நான் பாதுகாப்பு அரணா வந்து காவலாக வந்து நின்றுட்டு அந்த ஆன்மாவால் எதுவுமே பண்ண முடியலை. ஆனால் நான்கு நாள் கழிச்சும் கூட வந்து அந்த ரகுவை வந்து படாத பாடு அந்த ஆன்மா படுத்திக்கிட்டு தான் இருக்கு உள்ளே இருந்து. ஆனால் இருந்தாலும் இவனையும் துணைக்கு கூப்பிட்டணும்னு சொல்லி இப்போ சுற்றி சுற்றி ஆனந்தையும் வருது. ஆனால் நான் விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் இவனை நெருங்கி வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலதெய்வத்தின் பூசாரி வந்து கோயில் பூசாரி வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆனந்திற்கு வந்து திருநீர் ஓட்டி, இனி நீ பயப்படாத, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இனி அந்த பக்கமே நீ போயிடக்கூடாது, தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரி சொல்லிட்டு இந்த பையனை வந்து கூப்பிட்டுட்டு வாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரி கேட்கும்போது யாரா ரகுவை கால் ஒடிஞ்சு கிடக்கானே சாமி, நீ தான் வந்து எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும் ஐயா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வந்து அந்த பெரிய பெரியவர்கள் ரெண்டு பேர் வேண்டினதுக்கப்புறம் வந்து சரி வாங்க போகலாம்னு சொல்லிட்டு ரகுவின் வீட்டுக்கும் வந்து அந்த கோயில் பூசாரி போயிருக்கிறாருங்க. அதற்கப்புறம் அங்கேயும் போய் திருநீரெல்லாம் போட்டு விட்டு அந்த மஞ்சப்பால், அதாவது அந்த அம்மனுக்கு படைக்கப்பட்ட அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த மஞ்சப்பால் எல்லாத்தையும் வந்து கொடுத்து திருநீரெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மலாக இருக்கார் ரகு. ரகுவே வந்து இந்த பிரச்சனையிலிருந்து அந்த கோயில் பூசாரி வெளியில் கொண்டு வந்திருக்கிறாருங்க. ஆனால் இருந்தாலும் ஆனந்தையும் ரகுவையும் பார்த்து திட்டி விட்டுருக்காருங்க அந்த கோயில் பூசாரி, எக்காரணம் கண்டு இனி அந்த தோப்பு பக்கம் நீங்கள் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த குடும்பத்து நபர்கள் வந்து என்ன காரணத்தினால சாமி அங்கே அவங்க போய் இப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கும்போது அதை அவங்களே சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த கோயில் பூசாரி ஒரு அரட்டு போட்ட உடனே வந்து ஆனந்தும் ரகுவும் வந்து என்ன நடந்ததுங்கிறத வந்து அப்படியே சொல்லியிருக்கிறாங்க. மிரண்டு போய் கண்ட மணிக்கு திட்டியிருக்காங்க, இப்படி வந்திருக்கீங்களாப்பா, திருட்டுத்தனமாக போய் இப்படி மாட்டிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கோயில் பூசாரி விடுங்க சின்ன பையங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது வந்து என்ன காரணத்தினால சாமி அங்கே ஒரு ஆன்மா சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி மறுபடியும் அந்த குடும்பத்து நபர்கள் கேட்கும்போது அந்த கோயில் பூசாரி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பக்கத்து கிராமத்தை சார்ந்த ஒரு பண்ணை உரிமையாளரின் மகன் தான் அந்த தோப்பில் வந்து இறந்து போயிருக்கிறாருங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த பண்ணையின் உரிமையாளருக்கு வந்து ஒரு பொண்ணு மற்றும் ரெண்டு பசங்க இருந்திருக்கிறாங்க. அந்த ரெண்டு பசங்களும் எப்போவுமே அந்த பண்ணையில தான் வந்து அவங்க அப்பாவுக்கு உதவியாக வந்து அந்த தோப்பில் வேலை வைப்பாங்களா. வேலைக்காரங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இந்த பசங்களும் சரி, ரெண்டு பசங்களும் வந்து பனை மரம், அந்த தென்னை மரம் மேற்கொண்டு வந்து அந்த இளநீர்களை பறித்து போட, அந்த மாமரத்தில் உள்ள காய்களை பறித்து கொடுக்க, இப்படி கொஞ்சம் ஹெல்ப் உதவியாக வந்து இருந்திருக்காங்க. அப்படித்தான் வந்து எதிர்பாராத விதமாக வந்து அந்த தோப்பின் உரிமையாளருடைய இளைய மகன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க வயசை வந்து ஒரு ரெண்டு வயசு தான் முன்ன பின்ன ஒத்து போகிற மாதிரி ஒரு வயசுல உள்ள ஒரு பையன் வந்து மேலே ஏறும்போது வந்து எப்படியோ எதிர்பாராத விதமாக வந்து சருகி கீழே விழுந்து படாத இடத்துல பட்டு அந்த பையன் அந்த இடத்துல வந்து இறந்து போயிட்டாருங்க. அப்படி இறந்து போனதனுடைய பையனுடைய அந்த உடலையும் கூட வந்து அந்த தோப்புலையும் நினைவாக வந்து ஒரு ஓரமாக வந்து புதைச்சிருக்கிறாங்க. அதாவது சமாதி எல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அது வந்து அந்த மாமரம் அந்த லைனில் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இறந்து போன அந்த பையன் வந்து அந்த தோப்பையே வந்து சுற்றி சுற்றி வருவதாக வந்து ஒரு சில பேச்சு குரல்கள் வந்து அடிபட்டாலும் வந்து அது இரவு நேரத்தில் தான் வந்திருக்கு. பட்ட பகல் நேரத்துலலாம் அந்த ஆன்மா வந்து அந்த தோப்புல வேலை பார்க்கக்கூடிய யாரையும் வந்து எந்த ஒரு தொந்தரவும் செஞ்சது கிடையாது. வெளியூர் நபர்கள் எல்லாம் வேலை பார்ப்பாங்களா. ஆனால் இருந்தாலும் வெளியூர் நபர்களுக்கு வந்து காவலாக இதற்கு முன்பு இங்கே வந்து காவல் வேலையாக இருக்கும் போதெல்லாம் வந்து யாரோ ஒரு மக ஆண்மகன் வந்து அழுவது போலெல்லாம் இருந்திருக்கு. இங்கே காவல்லாம் காக்க மாட்டேன், இங்கே யாரும் திருட்டுக்கும் வரமாட்டாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பண்ணை உரிமையாளர்கிட்ட சொல்லும்போது அந்த பண்ணையின் உரிமையாளரும் வந்து சரி பாதுகாப்பாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவரே வந்து உணர்ந்துக்கிட்டாரு இந்த தோப்புல நம்ம பையனுடைய ஆன்மா இருக்கு, சுற்றி வருது அப்படிங்கிறத. அதனால கண்டும் காணாமல் அவங்களும் வந்து விட்டுருக்காங்க. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து எதிர்பாராத விதமாக பக்கத்து கிராமத்துல இருந்து இந்த ஆனந்தும் ரகுவும் வந்து இதை பத்தி எதுவுமே தெரியாம அந்த தோப்புக்குள்ள உள்ள போய் இந்த ஆன்மாவிடம் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து இந்த ஆன்மா வந்து இவங்களை வந்து கொண்டு போகணும்னு நினைச்சாலும் இந்த பச்சையம்மன் குலதெய்வம் வந்து எப்படியோ வந்து ரெண்டு பேரையும் வந்து காப்பாத்தி கொடுத்துருச்சுங்க. ஆனா இருந்தாலும் அந்த ஆன்மா வந்து துடியோட தான் அந்த தோப்புக்குள்ள சுத்தி வந்துகிட்டு இருக்குது. இவங்களை மறுபடி வந்து தாக்க வர்றதுக்கு, அதாவது இவங்களை தேடி வர்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணும். ஏன்னா இறந்து போய் சரியா ஒரு நான்கைந்து மாதத்திலேயே வந்து இவங்க அந்த தோப்புக்குள்ள மொத மொத போய் நள்ளிரவு நேரத்துக்கு போய் அந்த ஆன்மாவை வந்து தொந்தரவு பண்ணிட்டாங்க. அந்த ஆன்மா வந்து இவங்களை வந்து ஒரு பார்வை வச்சுக்கிட்டே தான் இருக்கும். இவங்க எக்காரணம் கொண்டு அந்த தோப்பு பக்கம் போயிடக்கூடாது. அந்த ஆன்மாவும் வந்து அந்த இடத்துல சுற்றி சுற்றி தான் அலையும். இவங்களை தேடி அது வராத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரி வந்து கிளம்பி போயிருக்கிறாருங்க. அதற்கப்புறம் வந்து சரியாக ஒரு நான்கைந்து மாதத்துலேயும் வந்து நம்ம ரகுவின் காலும் வந்து கொஞ்சம் சரியாகுது. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நடக்க பழகி அந்த வருட படிப்பே அவருக்கு வந்து போயிருச்சுன்னு தாங்க சொல்லணும். அதற்கப்புறம் தான் மறுபடியும் வந்து ப்ளஸ் ஒன்னெல்லாம் சேர்ந்து அவரும் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பெல்லாம் முடித்து கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்துடுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். மேற்கொண்டு வந்து இந்த சம்பவம் நடக்கும் போதே வந்து பாட்டி தாத்தா வந்து என்னதான் வீட்டில் சொல்லாமல் இருந்தாலும், யார் வீட்டில், ஆனந்தின் வீட்டில் சொல்லாமல் இருந்தாலும் ஆனந்தின் அப்பா அம்மாவுக்கு எப்படியோ தகவல் தெரிஞ்சு வந்து திட்டி ஆனந்த கையோட வந்து டிஸ்கண்டினியூடு பண்ணி அதற்கப்புறம் வந்து அவங்க கிராமத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பள்ளியில் சேர்த்து, ஏன்னா இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, புள்ளையோட உயிருக்கே ஆபத்து வர்ற மாதிரி இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆனந்துக்கும் வந்து ஒரு அண்ணன் இருக்கு, ஆனந்த் வந்து இளைய பையன் தான். அந்த ஒரு காரணத்தினால வந்து பாட்டி தாத்தாவை பார்க்கணுன்னா அப்போக்கப்போ வந்து பார்த்துக்கோ, நீ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கையோட கூட்டு போய் வேற ஒரு பள்ளியில் வந்து சேர்த்து படிக்க வச்சு அவரும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போ வரைக்கும் வந்து கொஞ்சம் அந்த பாட்டியின் கிராமத்தில் பாட்டி தாத்தா கொஞ்ச நாளில் இறந்து போனால் அந்த கிராமத்துக்கு போய் வந்து இருக்கும்போது ரகுவையும் வந்து அப்போக்கப்போ சந்திப்பது வந்து வழக்கமாக இருந்து வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. ஆனால் இதுவரைக்கும் நடந்த இந்த சம்பவம் வந்து எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு த்ரில்லிங் அமானுஷ்யமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சம்பவத்தில் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்ட ரகு தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த ஒரு திகிலான சம்பவத்தில் சந்திப்போம்.